அனைவருக்கும் village health food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமாகணம் நெல்லியா நாச்சியப்பன். நண்பர்களே, இன்னைக்கு அருமையான முறையில் நாக்குக்கு ருசியான
Village Health Food ஸ்டைலில் மாங்காய் ரசம் வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம்.
அந்த மாங்காய் ரசம் வந்து எப்படி தயார் பண்ணுறதை பார்க்குறதுக்கு முன்னால் நமது village health food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களை தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ மாங்காய் ரசம் தயார் பண்ணிவிடுவோமா? அவ்வளோ ஒரு நாக்குக்கு ருசியாக வாங்க தயார் பண்ணிவிடுவோம். தயார் பண்ணி மாங்காய் ரசம் வந்து நம்ம தயார் பண்ண போகிறோம். அதில் வந்து துவரம் பருப்பு வந்து நம்ம வேக வைக்க வேண்டியிருக்கு. அதனால் மண் சட்டி வச்சுக்கிறேன். பருப்பு வேக வைக்கிறதுக்கு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பை அலசி இப்போ சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கால் தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். பருப்பு நல்லா வேகிறதுக்கு கால் தேக்கரண்டி கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். மாங்காய் ரசத்துக்கு பருப்போட மூணு கீத்து மாங்காயை அலசி இப்போ சேர்த்துக்கிறேன்.
துவரம் பருப்போட மாங்காய் சேர்த்து நல்லா குழைய வேக வச்சு அதுக்கு பிறகு மாங்காய் ரசம் செய்தோம்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். பருப்பு வந்து நல்லா குழையட்டும், மூடி போட்டுக்குவோம். பருப்பு நல்லா குழைய வந்துருச்சு.
மாங்காய் ரசம் நம்ம தயார் பண்ணுறதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். அதனால் மிக்சி சாரை எடுத்து மிளகு ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். தோல் உரிக்காத பூண்டு ஒரு பத்து பல்லு எடுத்துக்கிறேன். சீரகம் ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். சீரகம் சேர்த்தா தான் அந்த மாங்காய் ரசம் அப்படி இருக்கும். உரிச்சு அலசின சின்ன வெங்காயம் பத்து சேர்த்துக்கிறேன். ரெண்டு எனக்கு கருவேப்பிலை உருவி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ரெண்டு கீத்து மாங்காயை தோல் நீக்கி அலசி இப்போ சேர்த்துக்கிறேன். மாங்காய் ரசத்துக்கு சேர்க்க வேண்டிய அனைத்து பொருளும் மிக்சி சாரில் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ கந்தளம் கதக்கலமாக அரைச்சிட்டு வந்துடுவோம். ஒரு முக்கால் தரத்துக்கு இந்த மாதிரி கந்தளம் கதக்கலமாக அரைச்சிக்கணும். மாங்காய் ரசம் தாளிப்புக்கு மண் சட்டி வச்சுக்கிட்டுருவோம். மண் சட்டி நல்லா காஞ்சிருச்சு. ரெண்டு தேக்கரண்டி கடலெண்ணெய் சேர்த்துக்குவோம். அஞ்சு வரமிளகா சேர்த்துக்குவோம். கடுளுந்தம் பருப்பு ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்குவோம். வெந்தயம் கால் தேக்கரண்டி சேர்த்துக்குவோம். சீரகம் அரை தேக்கரண்டி சேர்த்துக்குவோம். அலசின கருவேப்பிலை மூணு எனக்கு சேர்த்துக்குவோம். இதில் சேர்த்து அனைத்து பொருளும் நல்லா பொரிஞ்சிருச்சு. மாங்காய் மசாலா வந்து இப்போ சேர்த்துருவோம்.
சேர்த்த மாங்காய் மசாலாவை அப்படியே எண்ணெயில் நல்லா வதக்க வதக்க நல்லா வதக்கும். அப்படியே
மஞ்சள் தூள் கால் தேக்கரண்டி சேர்த்துக்குவோம். வேக வச்ச பருப்பு தண்ணி வந்து சேர்த்துக்கிறோம். மாங்காயும் நல்லா வந்துருச்சு. இந்த மாங்காவுடைய தோலை நீக்கிட்டு சதையை மட்டும் நம்ம சேர்த்துக்கிற போகிறப்ப
மாங்காய் மசாலா அரைச்ச மிக்சி சாரை தண்ணி ஊற்றி நல்லா அலசி சேர்த்துக்கலாம்.
நல்லா ஒரு கொதி வரட்டும். அடடடா, மாங்காய் ரசம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
பெருங்காயத்தூள் ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன்.
இந்த நேரத்தில் பெருங்காயத்தூளை சேர்த்து நம்ம பருப்பு வந்து சேர்த்துருக்கோம். பெருங்காயத்தூள் நம்ம எந்த ரசம் நம்ம தயார் பண்ணாலும் நம்ம பெருங்காயத்தூள் போட்டால் தான் அந்த மனமும் ருசியும் இருக்கும். அதே போல் வந்து செரிமான சக்தி உள்ளது வந்து பெருங்காயம். நம்ம எவ்வளோ தான் எத்தனை பொருள் நம்ம சேர்த்து நம்ம சமையல் பண்ணாலும் ஆனால் அந்த உப்பு சேர்க்கலைன்னா ருசியும் மனமும் இருக்காது. கல் உப்பு ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கிட்டுருவோம் மாங்காய் ரசத்துக்கு. மாங்காய் ரசம் நல்லா காரசாரமாக நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அடேங்கப்பா, மூக்கை தொலைக்குது, ஊரே கூப்பிடுது, அந்த மாதிரி இருக்குது மாங்காய் ரசம். கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அலசி சின்ன சின்னமாக நறுக்கி இனிமேல் சேர்த்துக்கிற போகிறேன்.
மலை சாரல் போல் மல்லிகைப்பூ போல் கொத்தமல்லி தலையை அப்படி தூவி அப்படியே இறக்கிற வேண்டியதான்.
நண்பர்களே, அருமையான முறையில் village health food ஸ்டைலில் மாங்காய் ரசம் நம்ம தயார் பண்ணிட்டோம். அதே போல் பருப்பு துவையலும் ரெடி பண்ணிட்டோம். மாங்காய் ரசத்துக்கும் அந்த பருப்பு துவையலுக்கும் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். சுட சுட சாதத்தில் மாங்காய் ரசத்தை ஊற்றி மாங்காய் ரசத்தையும் சோத்தையும் நல்லா இப்படி பெண பெண நல்லா பிணைஞ்சு பிணையிலேயே எச்சி விடுது. ரசத்தோடு அப்படியே சாதத்தை அப்படியே உருண்டையை பிடிச்சி அப்படியே வாய்க்குள்ளே தள்ள வேண்டியதான். அப்படியே பருப்பு துவையலை எடுத்து நாக்கில் உள்ள நாக்கில் வச்சு அப்படி சாப்பிடையில் நண்பர்களே, village health food ஸ்டைலில் நீங்களும் மாங்காய் ரசம் வந்து ரெடி பண்ணி பருப்பு துவையலை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்பா பாப்பா ரெண்டு தட்டுக்கு மூணு தட்டு சாதம் சாப்பிட்லாம். நம்ம village health food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒரு மேலமான நிலையை நான் நன்றி, வணக்கம்.